இந்த படத்துல காமெடி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா காமெடிலாம் நல்லாவே இருந்துச்சு. விடிவி கணேஷ் வந்து இந்த படத்துல வந்து காமெடிக்கு இருக்காருங்க. அவரோட நடிப்பு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. காமெடிலாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு. ஒரே ஒரு காமெடி நான் சொல்றேன். விடிவி கணேஷை வந்து ஒரு மனத்தத்துவ டாக்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க. நம்ம விஜய் இருக்காப்ல, அவர் வந்து நம்மளுடைய விடிவி கணேஷோடைய பையன். நம்மளுடைய ஹீரோ கவினுக்கு வந்து கிஸ் அடிச்சா அந்த பிரச்சனை இருக்குங்கிறத யார்கிட்ட சொல்றது, மனத்தத்துவ டாக்டர் தானே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பையன் விஜயும் நம்மளுடைய கவினும் ரெண்டு பேரும் டாக்டரை பார்க்க போறாங்க. அந்த சமயத்துல விடிவி கணேஷ் அவர்களுக்கு ஒரு பொண்ணு வந்து டீ கொடுக்க வருது. அப்ப வந்து ஏன்பா நான் வந்து இந்த பொண்ணை கிஸ் பண்ணா என்ன வரும், உனக்கு அந்த விஷுவல் வருமா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு வந்து அவருடைய பையன் விஜய் இருக்காப்புல, எனக்கு வந்து கோவம் வரும், எங்க அம்மாட்ட இருந்து உனக்கு செருப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாப்புல.
இல்ல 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 இல்ல.